வணக்கம், நான் மாரிஸ் ராஜா. உங்களுக்கு தெரியும், என்னுடைய அண்ணன் இவர் வந்து ஒரு இப்போ ஐம்பதாவது வயசை தொட்டுட்டாரு. பிறந்தோம் டக்குன்னு பார்த்தா ஐம்பது வயசு ஆயிடுச்சு. பிறந்தநாள் வாழ்த்துக்கள்ண்ணா.
Okay, thank you Mari, thank you Mari, thank you
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். அன்னையுடி எப்பவும் போல நல்லபடியா இருக்கணுங்கிறது என்னுடைய ஆசை. வணக்கம், நான் மாரிஸ் ராஜா. என்னுடைய அண்ணன், கூட பிறக்காத அண்ணன் ஜோ சிவபிரகாசம், அவர் வந்து இப்போ ஐம்பதாவது வயசை தொடுறாரு. என்னமோ பிறந்தா வளர்ந்தான்னு பார்த்தா டக்குன்னு ஐம்பது வயசு ஆயிடுச்சு. அவர் நீடூடி வாழணும், இன்று போல் என்றும் சிரிச்சுக்கிட்டே ரொம்ப சந்தோஷமா இருக்கணுங்கிறது என்னுடைய ஆசை. அவருக்கு பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். நாளை காலைல ஏழு மணி கிளாஸ். ஆமாம், வந்துருங்க வந்துருங்க, சாலிகிராமத்து தான். சரி, ஓகே, நான் வரேங்க சார்.
மாஸ்டர் வணக்கம் மாஸ்டர்.
வணக்கம் வணக்கம். யாருங்க?
மாஸ்டர், ஆக்டிங் கோச்சிங்காக வந்திருக்கேன் மாஸ்டர்.
அப்படியா? யார் சொன்னாங்க உங்களுக்கு?
இல்லை மாஸ்டர், நம்மளுக்கு வடபழனியில் ஒரு நண்பர் சொன்னார்.
ஆ ஓகே.
ஒரு சினிமா கம்பெனிக்கு ஆடிஷன் போனேன்.
ஓ
அது டைரக்டர் வந்து பேர் மட்டும் தான் பெருசாக இருக்குது, அபிஷேக்
ஓ பச்சன்.
பச்சன்.